அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த தலைப்பாக, இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையற்ற செயல்பாடு என்றும் கருத்தை வலியுறுத்தி அன்பு மேரி அவர்கள் பேசப்போகிறார். வெட்டி பெருமைக்காகவே வீராப்பா பேசுபவர்களை பற்றி சொல்ல வந்தேன். நாம் எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? உலகத்தில் குட்டி நாடுகள் கூட அறிவியல் விந்தைகளால் வானத்தை அளந்து பார்க்கின்றன. அமெரிக்காவில் இருக்கும் என் தோழியின் நட்பை இணையதளம் இணைத்து காட்டுகிறது. விபத்தில் துண்டிக்கப்பட்ட கால்களுக்கு அறிவியல் செயற்கை காலை பொருத்தி அழகு பார்க்கின்றது. பழுதுபட்ட இதயத்திற்கு மாற்று இதயம் பொருத்தி மருத்துவ அறிவியல் மனிதனை வாழ வைக்கின்றது. புற்றுநோய் என்னும் அரக்கனை வீழ்த்த புதிய மருந்து கண்டுபிடிக்க அறிவியலாளர்கள் பெருமுயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். இன்னும் எவ்வளவோ சாதனைகள் நம் கண்முன்னை நிகழ்த்த வேண்டியிருக்கின்றது. இந்த உலகப் போக்கிற்கு ஈடு கொடுத்து நாமும் நமது அறிவியல் பயணத்தை முன்னெடுக்காமல் அகழாய்வுக்குள் வீழ்ந்து கிடப்பது என்ன நியாயம்? நான் ஒன்றும் அகழ்வாய்வுக்கு எதிரானவள் அல்ல. மாறி வரும் உலக சூழ்நிலையில் ஏற்ப இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையான ஒன்றா? அறிவியல் வியக்க வைக்கின்ற காலத்தில் இந்த பழைய காலத்து பொருள்களையும் கட்டடங்களையும் கண்டுபிடித்து என்ன சாதிக்கப் போகின்றோம்? பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையிலான என நம்முடைய தமிழ் இலக்கண புலவர் சொல்லியிருக்கிறார். எனவே பழமையை தூக்கி எறிந்துவிட்டு அறிவியல் கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியலை நோக்கி செல்லுங்கள் என்பதை தான் அன்புமேரி வலியுறுத்துகிறாங்க. இவங்க சொல்ல வரக்கூடிய கருத்தை வச்சு பார்க்கும்பொழுது இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையற்ற செயல்பாடு என்பதை வலியுறுத்துகிறாங்க. சரிங்க, நாம் வாழக்கூடிய இந்த உலகம் என்பது அறிவியலால் சூழப்பட்ட உலகம். உலகத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவை விட மக்கள் தொகையில் குறைவாக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் அறிவியல் விந்தைகளில் மிகப்பெரிய சாதனைகளை புரிகின்றது.
உலகத்திலேயே மிக பரந்த இட அமைப்பு கொண்ட நாடு இந்தியா. ஆனால் நம்ம நாட்டை விட சின்ன சின்ன நாடுகள் என்ன செய்யுது, பொருளாதாரத்தையும் சரி, அணு ஆயுதங்களும் சரி, மிகப்பெரிய பலமிக்க நாடுகளாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவங்க பழமை எதுவுமே நினச்சி பார்க்கறது கிடையாது, புதுமை அறிவியல் சிந்தனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எங்களுடைய அறிவியல் உலகம் என்ன செய்கிறது என்றால், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய என் சகோதரியை, என் தோழியை இணையதளம் மூலம் என்னை இங்கே இணைக்குது. நான் மயிலாடுதுறையில் இருக்கேன், என்னுடைய தோழிக்கு அமெரிக்காவில் திருமணம் நடைபெறுகிறது. என்னால் எங்கே போக முடியாது? அமெரிக்காவுக்கு போக முடியாது. ஆனால் அமெரிக்காவில் நடைபெறக்கூடிய என் தோழியின் திருமணத்தை நான் மயிலாடுதுறையில் இருந்து கண்டு களிக்கின்றேன். அதுக்கு காரணம் அறிவியல் கண்டுபிடிப்பு. நாம் அகழ்வாய்வு செய்து தோண்டி எடுக்கப்பட்ட அந்த மண் ஓடுகளை வச்சு பார்க்க முடியாது. எதை பார்க்க முடியாது? அமெரிக்காவில் நடைபெறக்கூடிய திருமணத்தை மயிலாடுதுறையிலிருந்து பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் விபத்து, ஆக்சிடெண்ட்டில் யாருக்காச்சும் அடிபட்டு கால் போயிடுச்சுன்னா எங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மாற்றுக்கால், செயற்கை காலை பொருத்தி அழகு பார்க்கின்றது. செயற்கை காலை பொருத்தி அழகு பார்க்குது. நீங்கள் எடுத்த எலும்பு கூட வச்சு செயற்கை கால் பொருத்திக்க முடியுமா? முடியாதுங்கிறா. யார்? அன்புமேரி சொல்கிறா. அதுக்கப்புறம் பழுதடைந்த இதயம் பழுது அடைஞ்சிட்டு இதயத்தில் ஓட்டை இல்லை, அந்த இதயம் வந்து என்ன செய்யுது, ரொம்ப இதாக இருக்குன்னா வச்சுக்கலாம், என்ன செய்யுது நம்மளுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு? புதிய இதயத்தை பொருத்தி அழகு பார்க்கின்றது. அதுக்கப்புறம் உலகத்திலேயே மிகவும் கொடிய நோய், யாருக்குமே வரக்கூடாது என்று நான் நினைக்கக்கூடிய நோய் என்னதுன்னா கேன்சர் தான், புற்றுநோய். அந்த புற்றுநோய் உலகத்திலேயே மிகவும் கொடுமையான நோய். அந்த புற்றுநோய் என்னக்கூடிய அரக்கனை அழிப்பதற்காக உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் இன்னமும் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வைரஸ் வந்திருக்குல்ல, அந்த கொரோனா வைரஸா கரோனா வைரஸா, அந்த வைரஸுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது போன்ற அறிவியல் கண்டுபிடிப்புகள் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். தான் உலகத்தையே மிகப்பெரிய ஆட்டி படைக்கக்கூடிய அந்த அரக்கனாக, மனித உயிர்களுக்கு அரக்கனாக விளங்கக்கூடிய புற்றுநோய்க்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள் ஆய்வு பண்ணி மருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆரம்பத்திலேயே வசதி படைச்சவங்க மட்டும்தான் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பல கோடி ஏழை எளிய மக்கள் வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி வாய்ப்பில்லை ராஜா தான், கேன்சர் வந்துட்டா போக வேண்டியதுதான். அந்த அளவுக்கு நம்முடைய மக்களுடைய உயிரை காப்பாற்றக்கூட அறிவியல் கண்டுபிடிப்புகள் பயன்படவில்லை. அறிவியல் அறிஞர்கள் கேன்சரினுடைய அரக்கனை வீழ்த்தி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அந்த மருத்துவத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம விட்டுப்புட்டு என்ன செய்கிறீங்க? மண்ணை தோண்டி அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பழைய பொருள்களை எடுத்து நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம்? அந்த மண் ஓடுகளை வச்சு என்ன செய்ய போகிறோம்? முதுமக்கள் தாழி கண்டுபிடிக்கிற ஆதிச்சநல்லூரில் அதை வச்சு என்ன செய்கிற? என்ன பயன்? என்ன யூஸ் உனக்கு? எந்த ஒரு பயனும் இல்லை. எனவே அன்பிற்கினிய மாணவர்கள் அனைவரும் பழமையை விட்டுவிட்டு புதுமையை நோக்கி புதிய புதிய கண்டுபிடிப்புகள், வியக்க வைக்கக்கூடிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வாழ்க்கையில் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு அறிவை விரயம் செய்து தேவையில்லாத அகழ்வாய்வில் தங்களுடைய நேரத்தை செலவிடாதீங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையான என்று பவனந்தி முனிவர் நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் சொல்கிறார். எனவே பழையதை மறந்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நோக்கி நாள்தோறும் புதிய கண்டுபிடிப்புகளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். பழையதை தோண்டி பார்த்து நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. எனவே நடுவர் அவர்களை, இன்றைய காலகட்டத்தில் அகழ்வாய்வு என்பது தேவையில்லை என்பதை வலியுறுத்துகிறாங்க.